அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு குரு வக்கரம் சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் காணலாம். 2024 வருடம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி குருபகவானந்து ரிஷபராசியில் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். 2024 வருடம் குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியில் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்கிறார். இந்த சனி வக்கர நிவர்த்தியும் குரு வக்கர பெயர்ச்சியும் மகர ராசி திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு இன்னொரு 1.5 ஆண்டு காலம் 7.5 நாட்டு சனியில் தனம் வாக்கு குடும்பச்சனியாக வாக்குச்சனியாக சனி பகவான் இரண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய போகிறார். 7.5 நாட்டு சனி ஒரு ராசிக்கு பிடித்தாலே அந்த ராசிக்காரர்கள் கதறாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. திருமணம் ஆனவர்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாதவர்களாக இருந்தாலும் சரி, முதலாளிகளாக இருந்தாலும் சரி, சாமியார் சன்னியாசிகளாக இருந்தாலும் சரி, அதிகார பதவியில் உயர்ந்த இடத்தில் அந்தஸ்தாக இருந்தாலும் சரி, 7.5 நாட்டு சனி பிடித்தால் மனதளவிலும் உடல் அளவிலும் தொல்லை தொந்தரவுகள் கண்டிப்பாக வரும். சுக சௌகரியங்களை சனி பகவான் கெடுத்து விடுவார். சனி பகவான் இயற்கையான பாவக்கிரகம். 9 நவகிரகங்களுமே சாபத்தால் அவர்களுடைய தவ வலிமையால் கிரக அந்தஸ்து பெற்றவர்கள். பூமியில் மனிதனாக பிறந்த அனைவரும் புண்ணிய கர்மாவை அனுபவிப்பதற்காக இப்பிறவி அமைகிறது. இப்பூமியில் மனிதனாக பிறந்த அனைவருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். பணம் காசு செல்வங்கள் இருந்தாலும் சொந்த பந்த உறவுகள் வழியில் தொந்தரவு படாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. மகர ராசியில் சந்திர பகவானுடைய மூன்றாவது நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் 1 2 3 4 பாதமும் முழு நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது.
சந்திரனுக்கு சனி பகவான் பகை. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இப்போ பார்த்திங்கன்னா கடந்த 7 ஆண்டு காலமாக மனைவி, பிள்ளை, பெற்றோர்கள் இப்படி குடும்பத்தில் சந்தோஷமாக இருந்தால் உங்களை மன ரீதியாகவும் குழம்ப விட்டு சந்தோஷத்தை கெடுத்து பிரித்து விடுவார். மனைவி பிள்ளையை விட்டு தனிமையில் வாழக்கூடிய திருவோண நட்சத்திர அன்பர்கள் எவ்வளவோ பேர். வாழ்வா சாவா என்ற நிலை போய்கிட்டு இருக்குது. ஐந்தாவது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து 9ஆம் பார்வையால் மகர ராசியை பார்வை செய்து வந்திருக்கிறார். குரு பலன் இருக்கிறது. மகர ராசிக்கு குரு விரய தைரிய வீரியஸ்தானாதிபதி. ஜென்ம ராசியில் நேசமடையக்கூடிய கிரகம் குரு. இந்த குரு ஐந்தாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது பார்த்திங்கன்னா குரு பலன் இருந்தும் உங்கள் பிள்ளைகள் வழியில் ஏதோ தொந்தரவுகள் தொல்லைகள் வந்திருக்கும். அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கு நோய்வாய்ப்பட்டு மருத்துவ செலவுகள் ஏதோ ஒரு விரயங்கள் திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். விரையாதிபதியை ஐந்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது குலதெய்வ அருள் பெரும்பாலும் கிடைக்காது. குலதெய்வ குறையும் திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு காட்டும். குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலே குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது தை மாதம் 29ஆம் தேதி வரை மகர ராசி திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் முடிய போகிறது. இனி உங்களுடைய வாழ்க்கை மாறும். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலே விரையாதிபதி குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது குடும்பத்தில் உங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் திருமணம் நடக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கக்கூடியவர்கள் மனைவியிடம் வாழ்க்கை துணையிடம் சண்டை கட்டிக்கிட்டு பெற்றோர்களிடம் சண்டை கட்டிக்கிட்டு பிரிந்து இருக்கக்கூடியவர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ குறை நீங்கும். குலதெய்வ அருள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாவது வீட்டிலே குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பெரும்பாலும் விரயச் செலவுகள் உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். திருமணம் செய்து ஓரிரு வருடகாலம் புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். பூரிய சொத்துக்களால் ஏற்பட்ட தொல்லை தொந்தரவுகள் பிரச்சனைகள் அல்லது பூரிய சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் அந்த கடனை கட்டி பூரிய சொத்து பத்திரங்களை திரும்பி வாங்கிட்டுறலாம். குரு வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது விரயம் குறைந்து சேமிப்புகள் அதிகரிக்கும். மகர ராசி திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு ஜென்ம ராசிநாதன் இரண்டாவது வீட்டிலே ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைந்து நேருகதியில் முன்னோக்கி செல்வார். ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி, ஜென்ம சனி, இப்போ உங்களுக்கு வாக்குச்சனி நடக்கிறது. இரண்டாம் வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கும் போது குடும்ப உள் ரகசியங்களை, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உள் விவகாரங்களை நெருங்கிய நண்பராக இருந்தாலும் சரி, வேண்டாதவர்களாக இருந்தாலும் சரி, வேண்டியவர்களாக இருந்தாலும் சரி, குடும்ப உள் விவகாரங்களை யாரிடமும் பேசாதீங்க. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்லும் பொழுது மகர ராசி திருவோண நட்சத்திர இளைஞர்கள் படித்து முடிச்சுட்டு வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் குடும்பத்தை விட்டு வெளியிட வேலைக்கு முயற்சி செய்யுங்க. உள்ளூரை விட்டு வெளியூரில் தங்கி வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி. வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கும்போது உங்களுக்கு சம்பளம் தடையின்றி வரும். குடும்பத்தில் கஷ்டங்கள் குறையும். குடும்பத்திலேயே இருக்கும்போது, பூர்வீகத்திலேயே இருக்கும்போது பெற்றோர்களிடம், வாழ்க்கை துணையிடம், உடன் பிறந்தவர்களிடம் அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க. குடும்பத்தில் சங்கடங்கள், சண்டை சச்சரவுகள் இந்த தனம்பாக்கு குடும்பஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படுத்துவார். சனி வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்லும் பொழுது அவர் மூன்றாம் வீட்டை இயக்குவார். தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானத்தை இயக்கும் போது மகர ராசி திருவோண நட்சத்திர அன்பர்கள், திருமணமானவர்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில் தங்கி வேலை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஏழரை நாட்டு சனியின் தாக்கம் குறையும். பணங்காசு தொந்தரவுகள் குறையும். கை செலவுக்கு பணம் இல்லைங்காம வரும். கடன் காட்சி இருந்துச்சுன்னா கட்டிடலாம். சொல் வாக்கு பலிதமாகும். சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கை மகர ராசி திருவோண நட்சத்திர அன்பர்கள் காப்பாற்றலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது திருவோண நட்சத்திர அன்பர்கள் எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. யாருக்கும் ஜாமீன் கையொப்பம் இடாதீங்க. உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டு என்று இருந்தாலே திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தியும் குரு வக்கர பயிற்சியும் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கும்.
மகர ராசி திருவோண நட்சத்திரத்திற்கு மூன்றாவது வீட்டிலே தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கும் போது ராகு போல கொடுப்பாரும் இல்லை அப்படின்னு பழமொழி உண்டு. முயற்சி செய்யுங்க, நல்ல முன்னேற்றங்கள் வருகிறது. உள்ளூரை விட்டு வெளியூரில் தங்கி வெளிநாட்டில் தங்கி வேலை தொழில் செய்யும்போது திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு செல்வம் செல்வாக்கு உயரும். மற்றபடி மாத கிரகங்களும் மகர ராசிக்கு சப்போர்ட்டாக தான் வந்து கொண்டிருக்கிறது. மகர ராசி அன்பர்கள் குரு வக்கர பெயர்ச்சியும் சனி வக்கர நிவர்த்தியும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கிறது. முக்கா கிணறு தாண்டிட்டீங்க மகர ராசி திருவோண நட்சத்திர அன்பர்கள், இனிமேல் பெரிய அளவு பயப்பட தேவையில்லை. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.